அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த விவசாயி ஒரு புகைப்படம் அமைச்சிருந்தாங்க. அதை நீங்களே பாருங்க. அதாவது இது என்னன்னு பார்த்தோம்னா கத்திரிக்காயில வரக்கூடிய ஒரு சிற்றிலை நோயின்னு சொல்லலாம். இது எப்படி இருக்கும், இதோட சிம்டம்ஸ் வந்து பார்த்தோம்னா லீவ்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு புஷி அப்பியரன்ஸ், அதாவது குமிஞ்சு போன மாதிரி ஒரு தோற்றம் வந்துட்டு இருக்கும். இதனால இலைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து மஞ்சள் நிறமாக மாறும். அந்த இடத்துல பூக்கள் வந்துட்டு உங்களுக்கு இலைகள் எல்லாமே மாறிடும். ஸோ பூக்களுமே பூக்காது, அப்படி பூத்தாலுமே ரொம்ப மலட்டுத்தன்மையா இருக்கும். இதனால உங்களுக்கு மகசூல் அந்த இடத்துல குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா, இது வந்துட்டு இதை பரப்பக்கூடிய ஒரு வெக்டார் வந்து பார்த்தோம்னா லீஃப் ஹாப்பர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல அந்த வெக்டாரை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா அந்த இடத்துல நம்ம இந்த சிற்றிலை நோயிலிருந்து தவிர்த்துக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம ருக்ஷா பயோடெக்ல இன்ஃபினிட்டின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. இதுல 5 வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. விவேயா பேசியானா, மெட்டாரைசம் அனிசோபிலே, வெக்கிசினம் சொல்லிட்டு இருக்கு. ஸோ இந்த விவேயா மெட்டாரைசம் வந்து பார்த்தோம்னா அந்த லீஃப் ஹாப்பருக்கு ஒரு நோயை உருவாக்கி அதை சாவடிக்கும். ஸோ இது வந்து இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும். இதை பயன்படுத்தி அனைத்து விவசாய பெருமக்களும் பயனடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு விவசாயத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்திருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்க்ல ஜாயின் பண்ணி உங்களுக்கான சந்தேகத்தை தீர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.